ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து சிஎஸ்கே அணியில் வந்த பிறகு அவங்க கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட்டு, ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து வரக்கூடிய ரெஸ்பெக்ட் இதெல்லாம் பார்க்குறப்ப தொடர்ந்து வந்து சிஎஸ்கேல ஆடணும் அப்படின்னு தான் நான் வந்து ஆசைப்பட்றேன். ஜிம்பாப்வே தொடரை விட எனக்கு வந்து ஐபிஎல் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி mustafizur rahman பார்த்தீங்கன்னா அதிரடியாக இப்போ வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. mustafizur rahmanுக்கு வந்து ஏப்ரல் எண்டு வரைக்கும் மட்டும்தான் வந்து பர்மிஷன் வந்து கொடுத்தாங்க பங்களாதேஷ் cricket வாரியம். அதுக்கப்புறம் உடனே வந்து நீ வந்து நாடு திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு தான் வந்து முஸ்டபிசுர் இப்போ வந்தார். பட் இப்போ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செம்ம ஃபார்மில் வந்திருக்காரு. சிஎஸ்கேல டாப்புக்கு வந்து போயிட்டாரு. பர்பிள் கேப்புக்கு வந்து போட்டி போட வீரர்கள் பரிசு வரிசையில் வந்து டாப்பில் வந்திருக்காரு. தொடர்ந்து அவருக்கு வந்து நல்ல ரெஸ்பெக்ட் கிடைச்சிட்டு இருக்கு. நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஐபிஎல்லை விட்டுட்டு போகிறதுக்கு அவருக்கு வந்து மனசு வந்து இல்லை. ஸோ அதனால வந்து நாட்டுக்காக ஆடுறதை தூக்கி எறிஞ்சிட்டு நான் ஐபிஎல்ல தொடர்ந்து ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனாலுமே கூட வந்து பங்களாதேஷ் cricket வாரியம் அதற்கு வந்து சம்மதம் வந்து தெரிவிக்கல. ஆரம்பத்தில் வந்து ஏப்ரல் எண்டு வரைக்கும் ஆடுங்க அப்படின்னு சொன்னவங்க இப்போ வந்து மே மூணாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து இருக்கணும். அதையும் மீறி நீங்கள் வந்து இந்தியாவில் இருந்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ அடுத்தது பங்களாதேஷ் வந்து ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடரில் ஆட போகிறாங்க. ஜிம்பாப்வே தொடர் வந்து ஒரு மொக்கையாக இருக்க போகுது. ஐபிஎல் ஆடினா உலகத்தரம் வாய்ந்த வீரர்களோடு நம்ம வந்து ஆடலாம், நமக்கு இதுதான் முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் முஸ்டபிசுர் பார்த்தீங்கன்னா அந்த தொடரை தூக்கி எறிஞ்சிட்டு நான் வந்து தொடர்ந்து ஐபிஎல் ஆடுறேன் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ஆனால் இதை வந்து ஒரு ஈகோ பிரச்சனையை எடுத்துக்கிட்டு பங்களாதேஷ் cricket வாரியம் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மே மூணு தான் உனக்கு வந்து டெட்லைனு, மே மூணாம் தேதிக்கு பிறகு நீ வந்து நாடு திரும்பணும், அதை மீறி நீ வந்து நாடு திரும்பல அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷ் cricket அணி ஸ்குவாட்ல இருந்து உன்னை வந்து தூக்கிடும் அப்படிங்கிற மாதிரி விடாப்புடியாக வந்து பேசியிருக்காங்க. சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு, தோனி எல்லாருமே சொன்ன போதிலுமே கூட பங்களாதேஷ் cricket வாரியம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விடாப்புடியாக வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து இருக்காங்களாம். அதன் பிறகு வந்து தோனி எல்லாமே வந்து சம்மதம் அவரை வந்து சமாதானப்படுத்தி நீங்கள் வந்து நாட்டுக்கு போங்க, அடுத்த வருஷம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சமாதானப்படுத்தின பிறகு இப்போ முஸ்டபிசுர் பார்த்தீங்கன்னா மே மூணாம் தேதி வரைக்கும் வந்து ஆடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காராம். நன்றி.